ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மறுபடியும் அனிஷாக்கு வந்து திடீர்னு வயிறு வலி வந்துகிட்டே இருக்கு, ஏன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து சூட்டு வலி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும், அதே மாதிரி இப்போ இருக்கான்னு தெரில. அதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். வேறு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்படி தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா, கஷ்டமாக இருக்குன்னு. கஷ்டப்படுத்தல, அவளுக்கு கஷ்டமாக இருக்கா, அவளாக வந்து கஷ்டப்படுத்தலை நம்மளை. இப்போ இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கு, இப்போ ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப ஹாப்பி. ரெண்டு பேரில் மூணு பேருமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் என்னென்னு சொல்லி பார்ப்போம். நம்ம ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டில் இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியாப்பா இவ. நான் தான் கஷ்டப்படுத்திட்டேனோ? குழந்தையே கொஞ்ச நாள் பொறுத்துருக்கலாம் பற்றியா, எல்லோரும் சொன்ன மாதிரி இல்லையா? ஆ சாரி. நம்ம டாக்டர் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போதைக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக வலி இல்லாமல் இருக்கேன். நாளைக்கு வந்து ஸ்கேன்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு ஸ்கேனு. என்ன ஸ்கேன்லாம் சொன்னாங்க தெரியல, அது தெரில, அது பார்த்தா தான் தெரியும்.
ம்.
எப்பா பிள்ளை பெற்று எடுக்கிறதுக்குள்ளே பெரிய பாடாயிரம் போலையா சார். கடு கஷ்டமாக இருக்கா கடுப்பாக இருக்கா?
கஷ்டமா இருக்கு.
ஏன் ம் நீ கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ம் தேவையில்லாத வேலை பார்த்துட்டோமா?
ம்.
ம் ஏன்னா அதிக பிள்ளைங்க வந்து அனிஷா தான் ஆசைப்பட்டிருந்தா. நான் வந்து அவள் பேச்சை கேட்காம நானா நானாவது கொஞ்சம் வந்து வேண்டான்னு சொல்லியிருக்கணும். நீ தானே ஆசைப்பட்ட. ம்
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
எதுக்கு நீ கஷ்டப்படுறல்ல?
இது கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது.
நீ வந்து உன் மனசில் உள்ளது தெளிவாக சொல்கிற, இருந்தாலும் கஷ்டமாக இருக்குல்ல எனக்கு நீ கஷ்டப்படும் போது.
சரி, கஷ்டப்படாம இருக்கட்டா?
ம் சிரிச்சுட்டே இருக்கணும் எனக்காக. பிரசவ வார்டுக்குள்ளே போகும்போது எனக்காக அழமாட்டியே, ஒரு விட்டு அழாமல் சிரிச்சுட்டே இருப்பியே. ம் என் கையை பிடிச்சாலே உனக்கு வலி தெரியாதுன்னு சொல்லுவியே, அப்புறம் ஏன் இப்போ கஷ்டமாக இருக்கு உனக்கு? ம்
ம்.
அது என்ன பண்ணுது? சூட்டு வலி மாதிரி ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இருக்கா, எப்படி இருக்குது?
ம். அப்படிதான் இருக்கு.
அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
பயமாகவும் இருக்கு. ஆனால் ஃபஸ்ட் நமக்கு வசுக்குட்டியுமே இப்படி தானே குழப்பினா பார்த்தியா?
ம்.
இதே மாதிரி தானே இது பண்ண வசுக்குட்டியா இவன்?
பஸ்.
ரெண்டும் அப்படி தான் ஒரு வயாமல். வசுக்குட்டி தான் ஓவர் அதிகமாக பார்த்தியா? இன்னைக்கு எனக்கு பார்க்க நீ ஒரு கமெண்ட்டை பார்த்தால அதில் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் தான் அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டேனே.
ரீப்ளே பண்ணாலும் உன் மனசுக்குள்ளே ஓடுது. அதாவது எந்த டென்ஷனும் இல்லாமல் இந்த டைமில் வந்து எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது, மனசுக்குள்ளே எதையுமே யோசிக்கக்கூடாது, ஃப்ரீயாக இரு, ஜாலியாக இரு.
ம்.
அதனால தான் உன்னை அதெல்லாம் பார்க்காத, கமெண்ட்லாம் பார்க்காத, யோசிக்காதான்னு சொன்னேன் உன்னை.
ம்.
அதில் என்ன போட்டிருந்தது?
இல்லை, எப்பயும் போடுறது தான்.
ம்
வந்து வேலை இல்லையா, எனி டைம் வீட்லேயே தான் இருப்பியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
அதுக்கு தான் நான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். என் ஐடியிலேருந்து என் ஐடியிலேருந்து ரிப்ளை பண்ணேன் போகல.
சரி, பதிலை கொடுத்துட்டால உனக்கு என்ன?
அதனால உன் ஐடியிலேருந்தே ரிப்ளை பண்ணிவிட்டு பை அன்னிஷன் போட்டு விட்டேன்.
சரி, அதை கொடுத்துட்டால அப்புறம் என்ன, திருப்தி தானே? மனசில் உள்ளதை நம்ம பேசியாச்சு. நம்ம அவங்க ஒருத்தர் பேசுறது பிடிக்கலையா, நம்ம பேசிட்டோமா திருப்பி அதோட விட்டுறணும்ல. அப்புறம் ஏன்?
நான் அதை ஒரி பண்ணலையே, நீ தான் அப்படி சொல்கிற.
இல்லை எனக்கு பார்க்க நீ அது அதே ப்ரெஷர் ஆகிட்டியா?
ப்ரெஷரான தலை சுத்து தானே வரணும், வயிறு வலி வரக்கூடாதுல.
இல்லை எல்லாமே வரும். ப்ரெஷர் டென்ஷன் எல்லாமே இருந்துச்சுன்னா கஷ்டமாக.
ம்
அதாவது மாசமாக இருக்கவங்க வந்து எந்த ப்ரெஷரோ டென்ஷனோ எதுவுமே ஆகக்கூடாது. அப்போ தான் சுகரு ப்ரெஷரு எல்லாமே ஏறும் தெரியுமா?
ம்
என்னதுவா?
சரி.
எப்பா எப்பா பார் என்ன பார், என்னை பார், சந்திரமுகியா மாறிய என்ன பாரு. சரி ரைட்டு. டாக்டர் போட்ட ஊசியில் தூக்கம் வந்துட்டு போலயே. ம் சளியும் ஏகப்பட்ட சளி.
ம் ம்
பாப்பா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வசுக்குட்டி வந்து எல்லாருக்கும் பரப்பி விட்ருக்கா. ஃபஸ்ட்டு யாருக்கும் வசுக்குட்டி தானே. வசுக்குட்டிக்கு, ரெண்டாவது நம்ம சன்மதி குட்டிக்கு, மூணாவது அனிஷாவுக்கு, நாலாவது எனக்கும் பரப்பி விட்ருக்கா. எனக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கிடுகிடுன்னு இருக்குது காய்ச்சல். சன்மதிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வசுக்குட்டி சன்மதியிலேருந்து வசுக்குட்டி வாங்கிட்டான்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு மறுபடியும் வசுக்குட்டி வந்து சன்மதிக்கு பரப்பி விட்ருக்கா. ஏன்னா காரணம் என்ன, ரெண்டும் மாற்றி மாற்றி உம்மா. இல்லை ரெண்டும் மாற்றி மாற்றி இல்லை, நம்ம வசுமதி தான் சன்மதிக்கு ஒரே உம்மா.
அவளாம் இப்போ கொடுக்குறா, சண்மதியும் வசுமதி கொடுக்குறா. ஆமாம்.
அப்படியா? சரி கொடுக்க. ஆ ஆமாம், அம்மா சொல்லிட்டால. ஆமாம் சரி, லைட்டாக வந்து அவள் ட்ரை பண்ணுறா கொடுக்க. அது வந்து இல்லைனாலும் இவன் வாங்கிட்டதை போய் தான் உம்மா கொடுத்துட்றாள் என்ன.
ம்
சரி ஓகே. சரி உனக்கு வந்து நான் என் கூட இருந்தாலே உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் எந்த கவலையும் இருக்காதுனால இனி வந்து ஃப்ரீயாக விடு.
ம்
நீ கலகலன்னு சிரிச்சாதான் எனக்கு ஹாப்பியாக இருக்கும்.
கல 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 கல.
சரி சரி போமா அப்பா வீட்டுக்கு நீ.
ம்
சரி நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாளைக்கு வந்து ஸ்கேன் பார்க்கும்போது எந்த இதுவும் இருக்கக்கூடாது. நான் வந்து எப்போவுமே வந்து எனக்குள்ள ஒரு கவலை இருந்தாலுமே அவள் வந்து கவலைப்படுறான்னா அதை வந்து கவலையை மறக்கணும், அவளை வந்து அவளும் மறக்கணும், நானும் மற மறக்கணும்னு சொல்லி நான் யோசிப்பேன். அதனால் நாளைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணுவோம். இன்றைக்கி நைட்டு தூக்கம் வரதே பெரிய கஷ்டமாக தான் இருக்கும்.
நான் தூங்கிடுவேன்.
டேப்லெட் போட்டு.
நீ கஷ்டப்படாமல் தூங்கினா நான் தூங்கிடுவேன், ஹாப்பியாக தூங்குவேன். தூங்கிடணும், நீ தூங்கின அப்புறம் தான் தூங்குவேன். ஓகேட்டாண்ணா? எதை எதுவுமே ஃபீல் பண்ணக்கூடாது. எதாக இருந்தாலும் நம்ம ஏற்று போகணும், பிரச்சனை இல்லை.
ம்
ம் ம்
ஆ
நடிக்கா இவன், நடிக்கா நடிக்கா, தூக்கம் வர மாதிரி நடிக்கா, நம்மளை ஏமாத்துறா.
உண்மையாகவே தூக்கம் வருது.
சத்தியமா?
சத்தியமாக தூக்கம் வருது.
ஏமா சத்தியமா?
ஆம்பளை சத்தியமா.
இல்லை, தூக்கம் வருதான். சரி ரைட்டு, கிளம்ப வைப்போம்.
ம்
சரி ஓகே, குட் நைட். உனக்கு சாப்பிட என்ன வேணும்?
சாப்பிட்டா இட்லி.
இட்லி வாங்கிட்டு போயிடுவோமா?
ம்
வீட்டில் போய் செஞ்சு தின்ன நடக்கணும், வாங்கிட்டு போயிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டூ டேஸில் சம்திங் இந்த இயர் எண்டுக்குள்ளே பெரிய சர்ப்ரைஸ் அனிஷாக்கு இருக்குது. அதுக்குள்ளே எனக்கு வந்து இவ பயமுறுத்தாமல் அப்படியே பாப்பா நல்லா க்யூட்டாக அழகாக வந்து இருந்த நாளைக்கு ஸ்கேனில் தெளிவாக இருந்தால் அந்த சப் சர்ப்ரைஸ் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இல்லைனா வந்து இந்த சர்ப்ரைஸ் வந்து எனக்கு ரொம்ப கவலையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம அப்படி கிளம்புவோம் இனி. பாய் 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 பாய். இவ்வளோ டைம் பண்ணாட்டி பாய் சொல்லுண்ணே.
பாய்.